Hi friends, இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ், கேரட், beans இந்த மூணையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி பார்க்கலாங்க. நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டான பொரியல் எப்படி நம்ம வீட்லேயே தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்தா நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்காக தேவையான அளவு முட்டைக்கோஸ், அதுக்கப்புறமா கேரட், beans இது எல்லாத்தையும் நம்ம மீடியம் சைஸஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிறனா கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்த உடனே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று, தேவையான அளவு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு வரமிளகாய் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாய் கொஞ்சம் சேர்த்து கூட சேர்த்துக்கலாங்க. இந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்கிற மிளகாயோட காரம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகத்தை நல்லா ஒரு கல்லில் வச்சு கொட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு ஜீரகத்தோட பச்சை வாசனையெல்லாம் போகிறது அளவுக்கு நல்லா அதுலேயே வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த பூண்டு ஜீரகமும் வந்துட்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி கழுவி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அதாவது முட்டைக்கோஸ், கேரட், beans இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த காய்க்கு இன்றைக்கி நான் வந்துட்டு மஞ்சள் பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. உங்களுக்கு காய் மஞ்சளாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா தட்டம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கிளறி கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அதுவே சூப்பராக வெந்து வந்துடும். உங்களுக்கு வேகாத மாதிரி தெரிஞ்சதுன்னா மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் காய் வெந்துருச்சா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவல் சாப்பிடல அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் தேங்காய் துருவல் சாப்பிடுவீங்க அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்துட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கிறேங்க. அதை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு கிளறு கிளறுனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
தேங்காய் துருவலெல்லாம் நல்லா சூடாயிட்டு அதில் மிக்ஸ் ஆகிறது அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட முட்டைக்கோஸ் கேரட் பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். இது சாப்பிட்றதுக்கு நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்றது போலவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மறக்காமல் கடைசியாக ரெண்டு மூணு மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய இருக்குது. விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள்.